இந்த iran Israel போர்னால உலக நாடுகளுக்கு இல்லை மற்ற நாடுகளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா சார்?
இப்போ எல்லாருக்கும் தான் பாதிப்பு. எங்கே அடித்தாலும் இப்போ அங்கேருந்து எண்ணெய் வரலைன்னா வேறு ரேட்டு ஏறும். பெட்ரோல் டீசல் ரேட்டு ஏறிச்சுன்னா காய்கறி விலை ஏறும்.
அது நம்மளால சும்மாவே ஏற்றுவாங்களே சார்.
ஆமாம், சண்டைன்னு வந்தாலே சட்டை கிளிய தான் செய்யும்,
விஜயகாந்த் படத்தில் சொல்ற மாதிரி அங்கே அடிச்சா இங்கே வலிக்கும்.
வலிக்க. ஆமாம்,
FT politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் umapathy சார் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், உலக அரசியல் எப்பவுமே வந்து நமக்கு வந்து எப்பவுமே நம்ம அரசியலோட உலக அரசியலை பார்க்குற மக்கள் தான் நம்ம. அப்படி வந்து இப்போ இந்த iran Israel வார் பயங்கரமாக வந்து எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. முதல்ல இந்த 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 வார் எதுக்காக, எதனால இந்த பிரச்சனைகள் நடக்குது, ஆரம்பத்துலேருந்து இது எந்த பிரச்சனையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
இந்த வார் வந்து ஒரு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அதனால் பார்க்குறவங்க அந்த மாதிரி அடிப்படையே தெரியாமல் இப்போதைக்கு வந்து இப்போ இந்த வாரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா இந்த வாரம் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் இல்லை, 3000 வருஷம் ஆச்சு. 3000 வருஷம், 3000 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அது வார் கிடையாது. 3000 வருஷம் வார் நடக்கலை. நாங்கள் தான் கடவுளோட குழந்தைகள். கடவுள் வந்து நேரடி, கடவுளோட நேரடி கடவுள் பெற்று போட்ட பிள்ளைங்க அப்படின்னு நினைக்கிறவன் வந்து யூதர்கள், யூத மத வெறியர்கள். எல்லா யூதரும் கிடையாது, யூத மதவெறியர்கள். பெரும்பான்மையான யூதர்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு பாலிசியை நம்பக்கூடியவங்க. அவர்கள் அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, மித்தவெல்லாம் வந்து உயிரோடு இருக்கக்கூடாதுன்றது அவனோட காட்டு மிராண்டித்தனமான கொள்கை, அடிப்படை கொள்கை அதுதான். நாங்கள் கடவுளோட குழந்தை, எங்கள் மதம் தான் பெருசு, எங்கள் கடவுள் தான் பெருசு. அதை தாண்டி கடவுளோட குழந்தைன்னா அப்புறம் இப்போ அவன் அப்பனை தானே பெருசாக சொல்லுவாங்க யாருமே. ஸோ அந்த மாதிரியான ஒரு எண்ணம் கொண்டவங்க தான் யூதர்கள். குறிப்பாக இப்போ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதர்களுடைய இது அதுதான். அப்போ நான் தான் பெருசு, எங்கள் அப்பன் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறவன் எப்படி நல்லவனாக இருக்க முடியும்? இப்போ கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையான்றது ஒரு தர்க்கத்துக்குரியது. ஒவ்வொருத்தரும் ஒரு கடவுளை கும்பிட்றவங்க இருக்காங்க, நம்பாதவங்க இருக்காங்க. ஆனால் இவனோட என்னென்னா, மித்த வழிபாட்டு முறையில் எவன் ஈடுபட்டாலும் அவன் உயிரோடு இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன். இப்போ நம்ம ஊரில் சங்கிகள்லாம் இருக்காங்க.
ம்
இவன் என்ன பண்ணுவான்னா, அந்த அளவுக்கு இன்னும் போகல, அவங்க இப்போ தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிற மதத்துக்காரனை சீண்டி விடுவான், அதெல்லாம் மதமே கிடையாதுங்க, இந்து மதம் தான் பெருசு, இந்து கடவுள் தான் பெருசு, இந்து தத்துவங்கள் சனாதனம் இதுதான் பெருசு அப்படின்றது இவன் வந்து அந்த ஸ்டைலில் போவான்.
ம்
இது எல்லாமே இவன் எங்கேருந்து கற்றுக்கிட்டதுன்னா அங்கேருந்து வந்தது தான். அவன் என்ன சொல்கிறான்னா, இந்து மத சனாதனன்றதை தாண்டி நாங்கள் கடவுளோட குழந்தை, எங்கள் ஊர், நீ உனக்கு என்ன இங்கே வேலை, எங்கே அவன் ஊரில் கிடையாது, இந்த உலகத்தில்.
ம் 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 உலகத்திலேயே.
ஆமாம், நீ என்ன ஏதோ உருவ வழிபாடு பண்ணுறோன்னா உயிரோடு இருக்கிறதுக்கு அருகதையே கிடையாது, நீங்கள் என்னடா நாய்ங்களா உயிரோடு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் அவனுடைய காட்டுமராண்டித்தனமான கொள்கை. அதுதான் வந்து பேஸே அதுதான்.
அதுக்கு அடுத்து என்னென்னா ஊர், நாடு. இந்த மாதிரி பேசுனா ஒருத்தனை வச்சுருப்பாங்களா? செவுட்லேயே விட்டு அடித்து துரத்துவானா? திறக்க மாட்டான். செவுட்டில் மட்டுமா அடிப்பான்? இப்படி வந்து கடந்த 2000 வருடங்களாகும் ஊர் ஊராக துரத்தி அவனை அடித்து, அவன் பிறந்த பூமியிலேருந்தே துரத்தப்பட்டு நாடு நாடாக போய் இஸ்ரேலு, ஃப்ரான்ஸ், சாரி அங்கேருந்து ஃப்ரான்ஸுக்கு போகிறான், ஜெர்மனி, அப்படியே அங்கேருந்து அப்படியே போனால் யூரோப்பு தான், ஃபுல்லாகவே யூரோப்பு தான். அப்படியே போய் அங்கே போய் இருக்காங்க. அங்கே போய் ஒழுங்காக இருக்காங்கன்னா அங்கேயும் இதே வேலையை செய்கிறாங்க. இதை மட்டும் செய்யாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேஷனே கடவுளே எங்கதுன்னு சொல்லுவேன், மித்ததெல்லாம் விட்டு வைப்பானா? அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போய் மன்னரே வந்து அடிமைப்படுத்திடுவாங்க. மன்னராக இவன் ஆக மாட்டான், மன்னரை இவன் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான்.
ம்.
அந்த அதிகாரத்தை ஆட்சியை இவன் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான். அந்த அரசவையை இவன் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான். ஆனால் இவன் அரசனாக மாட்டான். அவனை மெண்டலாக்கி வச்சுக்கிட்டு அவன்கிட்ட இருக்க காட்டெல்லாம் புரியுறான். மன்னர் போய் போரில் செத்து போயிடுவான், இல்லை வெல்லுவான். அதுக்கு என்ன ப்ளஸ் அனுபவிப்பான மன்னன், அதை பூரா இவனு அனுபவிச்சுக்குவான். மன்னன் செத்து போயிட்டான்னா ஐயோ செத்துட்டான் இந்த இவன் தான் மன்னர்னு இவன் தான் உருவாக்குவான் இன்னொருத்தர்.
இன்னொரு மன்னரையும்.
ஆமாம், இப்படி அவங்களுடைய வினோதமான ஒரு இது அது தோரா புஸ்தகத்தில் இருக்குது. அவங்க வாழ்க்கையே வினோதமான வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது இவ்வளோ காலம் மாறி அவங்க திருந்தலைன்றதை இப்போ வரைக்கும் காட்டிகிட்டு இருக்கு. அதுக்காக தான் மரணடி வாங்கிட்டு இருக்கான். இதுதான் ஒரு இது வந்து உலகம் பூரா அவனுக்கு எந்த மதத்துக்காரனையும் பிடிக்காது, குறிப்பாக முஸ்லீமை பிடிக்காது. எதுக்கு அப்படின்னா அது எங்கள் இடம்ன்றான். பாலஸ்தீனம் வந்து பாலஸ்தீனியர்களோட இடம். அவன் பூரா மதம் மாறிட்டான். எல்லாமே ஒரு காலத்தில் ஏதோ ஒரு இதில் தான் இருந்திருப்பான்.
ம். ஒரு சமயத்தை தொடர்ந்துதான் அப்ப மாறிட்டு.
இது தொடர்ந்துட்டான். இப்போ 1400 வருஷத்துக்கு அப்புறம் அவன் இஸ்லாமியர்கள், இஸ்லாம் பரவுது, எல்லாம் இஸ்லாமியர்களாக மாறிட்டான். அவன் யூதன் அங்கே இருக்கான். அப்புறம் அடித்து துரத்தப்படுறான். உலகம் பூரா இருந்து அவங்க எல்லாம் ஒரு டையை போட்டு ஒரு நாடை உருவாக்குறாங்க. அந்த நாட்டில் ஏற்கனவே இடம் பத்தலைன்னு பாலஸ்தீனுக்குள்ளே வந்த கொஞ்சம் தங்கிக்கிறோன்னு வந்தவன் அந்த வீட்டையே ஆட்டையை போட்ட மாதிரி அந்த நாட்டை ஆட்டையை போட்டான். அப்படியே இருக்கான். இதுதான் அவங்க பிரச்சனை.
சார், இப்போ இது அப்படியே வந்து நம்ம ஊருக்கு கனெக்ட் பண்ணோம்னா அப்படியே நார்த் இந்தியாவில் இதுதானே சார் நடக்குது. இப்போ மோடி அவர்கள், அதாவது மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட நிறைய பிரச்சனைகள் இதே மாதிரி தானே சார் நடக்குது. மதம் சார்ந்து இப்போ கூட சனாதனம்னு ஒருத்தர் பேசுறாரு. ஸோ இந்த விஷயங்கள் அப்படியே அங்கிருந்து வர்றது.
காட்டு மிராண்டித்தனம் தான். அந்த காட்டு மிராண்டி காலத்தை நோக்கி இவங்க போகிறாங்க அப்படின்றது. காட்டு மிராண்டி காலத்தை நோக்கி எல்லாம் போய் எல்லாம் பிற்போக்கு இதாக இருக்கக்கூடியது. நீ வந்து பிறப்பின் அடிப்படையில் ஜாதி, பிறகு நீ இந்த தொழில் தான் பண்ணேன்னா அதை தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு எம்எல்ஏ ஒருத்தி சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில், இந்த மாதிரி நீ விஸ்வகர்மானா நீங்கள் வந்து லோன் தரமாட்டுறாங்க, லோன் வாங்க வரமாட்டுறீங்க.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்னா நீ வந்து உன் குலத்தொழிலை செய்யணும்னு அர்த்தம்.
உங்கள் குலத்தொழில் பேசுவீங்க.
சரிங்க.
இது சார், இது வந்து இதுக்காக தானே சார் 70 வருஷத்துக்கு முன்னாடி போராடு.
இப்போ 70 வருஷத்துக்கு முன்ன, 2000 வருஷமாக இப்படி கிடையாது, 2000 வருஷமாகவே கிடையாது.
அது சார்.
70 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பி போராடி மீட்டிருக்காங்க.
ம்.
இப்போ திருப்பி வந்து இந்த மாதிரியான தீய சக்திகள்லாம் அந்த நாட்டில் ஊடுருவி அமைதியாக இருக்க நாடை சீர்குலைச்சு கற்காலத்துக்கு கொண்டு போய் இப்போ அந்த காலத்தில் பொம்பளைங்க எல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. இதில் தீயில புருஷன் செத்து போயிட்டா தள்ளி விட்டுருவாங்க.
ம்.
அது சனாதனத்தில் இருக்குது, உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி தள்ளி விட்டு பொம்பளைங்கெல்லாம் படிக்கக்கூடாது, வெளியே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடுவாங்க.
ம்.
இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ 13 வயசில் சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி 25 வயசில் கிளவி ஆகிட்ட, இப்போ கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிற, பெரிய பிள்ளையாச்சா 12 13 வயசில் 14 வயசில் கல்யாணம் பண்ணி விட்டுருங்க அப்படின்லாம் கொண்டு போயிடுவாங்க.
13 வயசுல கல்யாணம் பண்ணிடணும். ம். ம்.
இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கான திட்டத்தில் தான் இவங்க இறங்கி வேலை செஞ்சிருக்காங்க. இதைத்தான் இவனோட குரு யாருன்னா அவங்க தான், இஸ்ரேல் தான். இஸ்ரேலும் யூதனும் தான் இவனுடைய வழிகாட்டி. ஏன்னா இவங்க சில பேர் அங்கேருந்து வந்தவன் தான், கொஞ்சம் படிப்படியாக வந்தவன்.
ம். ம்.
அந்த இது இன்னும் கொஞ்சம் வீட்டில் கொட்டிகிட்டு இருக்கு.
சார், இப்போ தொடர்ந்து இந்த அரபு நாடுகள் மேல வந்து நிறைய தாக்குதல்கள் வந்து உலகளாவிய விஷயங்களா வந்து மாறிட்டே இருக்கு. இப்போ அரபு நாடுகள்லாம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அரபு நாடெல்லாம் ஒன்றும் சேராது. ஏன்னா அவர்களே பல பிரிவு எல்லாமே வந்து நீங்கள் அரபு நாடு முஸ்லீம் அப்படி பார்க்குறீங்க. ஆனால் வந்து அது கிடையாது. உலகம் வந்து பணக்காரன் ஏழை, இது ரெண்டு ஜாதி தான். அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யூதனாக இருந்தாலும், யூதனை தவிர எவனாக இருந்தாலும் பணக்காரன் ஏழை, இந்த ரெண்டு தான்.
ம்.
இப்போ நீங்கள் சவுதியில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போனவங்களுக்கு தெரியும் கூலி தொழிலாளியை எப்படி டீல் பண்ணுவான், பணக்காரனை எப்படி டீல் பண்ணுவான், ஷாருக்கான் சல்மான் கானை எப்படி டீல் பண்ணுவான். ஏன்னா இங்கே நம்ம ஊர்லேருந்து போகக்கூடிய ஷாஜித் கானை எப்படி டீல் பண்ணுறான்னு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
ம்.
ஸோ பணக்காரன் ஏழை தான், அவனுக்கு எந்த மதம் ஜாதிலாம் கிடையாது. அப்போ பணக்கார நாடுகளுக்குள்ளே உள்ள போட்டி, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, iran பெருசா சவுதி பெருசா, ஏன்னா கத்தார் பெருசா, இதுதான் அவங்களுக்குள்ள உள்ள போட்டி. அதனால் ஒருத்தன் தலைமையில் இன்னொருத்தன் வரமாட்டான்றதை வைத்துக்கொண்டு இவன் வந்து அசால்ட்டாக அடிக்கிறது. அதை பிளவுபடுத்தி வச்சுருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்கா கட்டுப்பாட்டில் தான் பாதி அரபு நாடு இருக்குது. அதனால் அவனை மீறி எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆயுதம் அவன் தானே தரணும்.
அமெரிக்கா தான் தரணும்.
ஆமாம், அவன்கிட்ட வாங்கி தான் இவ்வளோ நாள் பொழப்பு நடக்குது.
ஆனா இப்போ ரஷ்யா சப்போர்ட் பண்றாங்களே சார் உங்களுக்கு?
உடனே கட் பண்ண முடியாதுல்ல. உடனே இப்போ 70 வருஷம் ஆயிலை கண்டுபிடிச்சவன் வந்தான், எண்ணெயை கண்டுபிடிச்சி கம்பெனி ஆரம்பித்து அதை எப்படி பூமியிலேருந்து எடுக்கணும்னு சொல்லி கொடுத்தான் அமெரிக்காக்காரன்.
ம்.
கம்பெனி ஆரம்பித்து அவன் வந்தான். அராம்கோ கம்பெனி அவனோடது, 7-8 கம்பெனி அமெரிக்கன் கம்பெனி இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது அவனை எப்படி கழட்டி விட முடியும்? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்கும். காலம் நிறைய நீண்ட ஒரு காலம் பிடிக்கும். அந்த நீண்ட காலத்துக்கு பிறகு அப்படி ஒரு கட்டம் வரலாம், இந்த ஃப்யூச்சரில் வரலாம்.
சார், இந்த 2000 வருஷம் பிரச்சனைக்கு அடுத்து என்னதான் சார் தீர்வு? ஏன்னா வந்து எப்பவுமே வந்து ஒரு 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 உலகத்துல வந்து ஒரு வார் நடக்குது, இல்லை வந்து ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அது ஒரு நிறைய ஒரு பேச்சு பொருளாகும். நிறைய பேர் என்ன நடக்குது, எப்படி ஆகுது அப்படின்றலாம் பேச போகிறோம். இதுக்கு முடிவு இல்லையா சார்?
இதுக்கு முடிவு இல்லைன்னா ஒன்று வந்து யூதன் பூரா மதம் மாறணும், இல்லைன்னா இஸ்ரேலை அழிக்கணும். இந்த ரெண்டு நடந்தால் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். ஏன்னா வந்து என்னென்னா நியாய தர்மம் இல்லாத ஒரு போர் நடக்கும்போது அமெரிக்காவுடைய ஆதிக்கம் வந்து குறைஞ்சிச்சுன்னா உலகம் வேறு ரூபத்துக்கு போயிடும். இந்த பிரச்சனை இல்லாமல் வேறு பிரச்சனை, உலகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
அமெரிக்காவோட ஆதிக்கம் வந்து அமெரிக்காவை கொஞ்சம் அடக்கிற மாதிரி ஏதாவது உருவானா மட்டும்தான் இஸ்ரேல் அடங்குவான். இஸ்ரேல் அடங்கினா தான் அந்த ஏரியாவில் பிரச்சனை நடக்கும், பிரச்சனை குறையும். இஸ்ரேலை வந்து எதுக்கு அடியாளாக வச்சுருக்காங்கன்னா, வலுவான அடியாளாக வச்சுருக்காங்கன்னா, இந்த அரபு நாடுகளை பூராத்தையும் கட்டுப்படுத்துகிற ஒரு வேட்டை நாயாக தான் வந்து இஸ்ரேலில் அமெரிக்கா வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வேட்டை நாய் பிரச்சனை கிடையாது. நாய்க்கு விஷம் வச்சா செத்துரும். அந்த ஓனர் போய் இன்னொரு வேட்டை நாயை கொண்டு வருவான்ல. அதனால் ஓனரை இப்போ காலி பண்ணால் தான், ஓனர் வீக்கானால் தான் வேட்டை நாய் பிரச்சனை தீரும். ஸோ இதுதான் அதுக்கு தீர்வு. அமெரிக்கா வீக் ஆகணும். அமெரிக்கா வீக் ஆச்சுன்னா இந்த பிரச்சனை, இந்த ரீஜனில் உள்ள பிரச்சனை வேறு மாதிரி மாறும். போன உலக போரில் பிரச்சனை வேறு, ஐரோப்பியர்களுக்குள்ளே மோதிக்கிட்டான். ஃப்ரான்ஸு, ஜெர்மனு, USA இவன் மோதிக்கிட்டான். என்ன ஆஸ்ட்ரியா, இவங்கெல்லாம் மோதினதுனால ரெண்டாம் உலக போர்.
ம்.
அப்போ வந்து அரபு நாடுகள்லாம் ஒன்றுமே கிடையாது, பஞ்சப்பராரையாக இருந்தது, ஒன்றுமே இல்லாமல் இருந்தது.
ம். ம்.
முதல் உலகப் போரும் யூரோப் சைடில் உள்ள ஏரியாவிலேருந்து வந்தது தான்.
ம்.
ரெண்டாவது உலகப் போரும் அங்கே தான் வந்துச்சு.
ம்.
இப்போ மூணாவதாக இப்போ அதெல்லாம் வீக்காக ஓரளவுக்கு செட்டில் ஆகி அமைதியாகிடுச்சு. அவங்கெல்லாம் ஓரளவுக்கு திருந்திட்டான். இப்போ இந்த பக்கம் இஸ்ரேலை வச்சு அரபு நாடுகளை கட்டுப்படுத்தணும்னு இறங்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த பிரச்சனை இது வேறு ரூபத்தில் போகுது. இப்போ இது அடங்குச்சுன்னா இன்னொரு பிரச்சனை வரலாம். அதுக்கு என்னன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நாலேஜபிளான மனிதர்களை இப்போ வந்து மாற்றுறாங்க, எங்கே அந்த மாதிரியான ஒரு சமூகத்தை உருவாக்குறாங்கன்னா அங்கே போர் வராது அப்படின்றது தான்.
ம்.
இந்த மாதிரி காட்டு மிராண்டிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த மாதிரியான பிரச்சனை மத ரீதியாக வந்து இவன் நான் தான் கடவுள், கடவுளோட குழந்தை, அவனு இருக்கக்கூடாதுன்னு இஸ்ரேல் சொன்னான்னா அப்போ அவனை அடிக்கிறதுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
அவன் அந்த ரெண்டு பேருக்கு தான் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது முடிஞ்சுன்னா இன்னொரு ரூபத்தில் வேற எங்கிட்டாவது வரலாம் சண்டை. ஸோ அது வந்து உலக சண்டைன்றது அது வந்து இப்போதைக்கு இந்த ரூபத்தில் இருக்குது. அடுத்து எந்த ரூபத்துக்கு போகும்னு யாரும் சொல்ல முடியாது.
சார், அப்போ இந்த அமெரிக்கன் எலெக்ஷன் வந்து ஒரு சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு. இவ்வளோ நாள் கூட இந்த நீங்க சொன்ன மாதிரி ஒரு வருஷமா நடக்குது. ஆனா இந்த பிரச்சனை வந்து இப்பதான் வந்து நிறைய பேச்சு பொருள் ஆறதுக்கு காரணம் கூட அமெரிக்கா வந்து இதுல ஒரு ஆதிக்கம் செலுத்துது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார். ஏன்னா நம்மளே இப்ப பார்த்துருக்கோம், இந்தியால வந்து நார்த் இந்தியா மீடியால என்ன பிஜேபி அரசு என்ன சொல்லுதோ அதுதான் வந்து இதுவாகுது. அந்த மாதிரி இதுலும் இந்த விஷயத்துலயும் கூட இந்த போர் விஷயம் இப்ப வெளியே வர்றதுக்கு காரணம் அந்த எலெக்ஷன் கூட ஒரு வாய்ப்பா இருக்கலாம்.
அல்ல, போர் விஷயம் வெளியே வர்றதுக்கு எலெக்ஷன் காரணம் கிடையாது. போரை பற்றி பரபரப்பாக பேசுகிறதுக்கு எலெக்ஷன் ஒரு காரணம். போர் அது காரணம் வேறு. பட் ஆனால் வந்து அமெரிக்கா வந்து இப்போ எலெக்ஷன் வர்றதுனால நான் வந்தால் இப்படி கிழிச்சிடுவேன், அதை பண்ணிடுவேன்னு எல்லோரும் சொல்கிறது தானே.
ம்.
அந்த மாதிரி வாக்குறுதியை கொடுத்து மக்கள்கிட்ட வந்து இது பண்ணுவான். அந்த யூதர்கள் தான் வந்து கட்டுப்பாட்டில் தான் அமெரிக்கா இருக்குன்றதுனால அவன் தான் ஆள் பர்சன்டேஜ் அமெரிக்கா இருக்குது.
யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் அமெரிக்கா இருக்கு சார்.
அவன் பர்சன்டேஜ் கம்மி, நான் அதிகாரத்தில் இருக்கான். மக்கள் வந்து கூட்டம் ஜாஸ்தி. ஸோ இவனுக்காகவும் பேசணும் அவனுக்காகவும் பேசணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் மாறி மாறி பேசிக்குவாங்க. பிரச்சாரத்தில் ஏதாவது அளந்து விடுறது தானே.
ம்.
நம்ம ஊரில் வேர்ல்டு பாலிடிக்ஸ்லாம் வந்து பெருசாக எவனுக்குமே தெரியாது, எவனும் அதை பற்றி பிரச்சாரத்தில் கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்போ அதிகபட்சம் பாகிஸ்தான், சைனா.
இல்லை சார், இப்போ ரீசெண்டாக மெக்காலே பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், பாகிஸ்தானு அது வேர்ல்டு பாலிடிக்ஸ் கிடையாது.
ம்.
வேர்ல்டு பாலிடிக்ஸு பற்றி எவனுக்குமே தெரியாது. இப்போ வந்து இந்தியாவில் வந்து அரசியலில் அது மாதிரிலாம் பேச மாட்டாங்க.
ம்.
இந்தியாவில் இப்போ பாலிடிக்ஸ் என்னென்னா பாகிஸ்தான் அடிக்கிறோம், பாகிஸ்தான் வரான் போகிறான்வா, இல்லை சைனான்வா, இல்லை ஸ்ரீலங்கா.
ம். ம்.
இதை தாண்டி எதுவுமே இவனுக்கு மக்களுக்கும் தெரியாது, மக்களும் 80% மக்களுக்கும் தெரியாது, அதை பற்றி கவலையும் பட மாட்டான். ஏன்னா இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் நம்மளை எந்த தாக்கமும் ஏற்படுத்தாது மக்களுக்கு நேரடியாக. அதனால விட்டுறான். அங்கே வந்து இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் தான் முதல் தாக்கத்தை ஏற்படுத்துன்றதுனால அவன் அதை வச்சு பிரச்சாரம் பண்ணுறான். மாறி மாறி இவன் ஒரு பக்கம் அவன் ஒரு பக்கம் மாறி மாறி பிரச்சாரம் பண்ணுறான்.
சார், இந்த போர்னால, அதாவது இப்போ நடக்கிற இந்த போர்னால உலக நாடுகளுக்கு இல்லை மற்ற நாடுகளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா சார்?
இப்போ எல்லாருக்கும் தான் பாதிப்பு. எங்கே அடித்தாலும் இப்போ அங்கேருந்து எண்ணெய் வரலைன்னா வேறு ரேட்டு ஏறும், பெட்ரோல் டீசல் ரேட்டு ஏறிச்சுன்னா காய்கறி விலை ஏறும்.
அது நம்மளால சும்மாவே ஏற்றுவாங்களே சார்.
ஆமாம், ஏற்றுவாங்க. அந்த மாதிரி வந்து விலைவாசி உலகம் பூராமே ஏற தான் செய்யும். பிரச்சனைன்னு வந்ததுனாலே, சண்டைன்னு வந்தாலே சட்டை கிழிய தான் செய்யும். அதனால் எல்லாரும் சட்டையும் கிழிய தான் செய்யும்.
ஸோ வந்து கண்டிப்பாக வந்து விலைவாசி எதிர்பார்க்கலாம் இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ள.
இல்லை, இந்த பதில் தாக்குதல் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் எதிர்பார்க்க முடியும். இப்போ இஸ்ரேல் வந்து ஈரானை பெரிய அளவில் தாக்கிட்டான் அப்படின்னா அது பெரிய போராக மாறிடும்.
ம்.
இல்லை லைட்டாக அவனோட நிலைகளில் மட்டும் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனு அது இதுன்னு அடித்தான்னா அவனும் பதிலுக்கு ஒன்றை போடுவான், அப்படி நின்றும்.
ம்.
இப்போ இந்த ஒரு வாரமாக நிறுத்திட்டாங்க.
ம்.
இன்னொரு ஒரு 3-4 நாள் கழித்து இவன் ஒரு சில ராக்கெட்டுகளை விட்டான்னா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா பெருசாக பாதிப்பு வராது.
ம். ம்.
பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி ஈரானில் ஏதாவது அணு உலையில் குண்டை போட்டான், பெட்ரோலில் இப்போ இது ப்ரொடக்ஷன் யூனிட்டில் போட்டான், க்ரூட் ஆயில் எடுக்கிற இடத்துல போட்டான்னா இவன் பெரிய அளவில் அவன் தாக்குவான்.
ம். ம்.
அப்போ பிரச்சனை ஆகும். நமக்கும் பெட்ரோல்லாம் 125 120 ரூபா ஏறும்.
130 ரூபாய்க்கு போயிடும்.
ஆமாம், அவன் பேரில் கணக்கில் வந்து ஒரு 10 ரூபா ஏற்றுவாங்க, மோடி கணக்கில் 15 ரூபா ஏற்றுவாங்க, 125 ரூபாய்க்கு கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான தாக்கம் உலகம் பூரா இருக்கும். பாகிஸ்தான் அங்கே தான் எண்ணெய் வாங்குறான், எல்லாருமே அங்கே தான் வாங்குறாங்க. ஸ்ரீலங்கா அங்கே தான் எண்ணெய் வாங்குறான், இந்தியா அங்கே தான் வாங்குறான், எல்லா பேரும் அங்கே தான் வாங்குறாங்க.
ம். ஸோ அதாவது வந்து அங்கே அடித்தா, விஜயகாந்த் படத்தில் சொல்கிற மாதிரி அங்கே அடித்தா இங்கே வலிக்கும்.
எல்லாருக்கும் பாதிப்பு வரதான் வலிக்க. ஆமாம், ஆனால் வலிக்காமல் இருக்காது. ஸோ அது எப்படி போகுதுன்னு நான் 2-3 நாளில் தெரிஞ்சிடும்.
சார் ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலி வந்து உலக அரசியல் எப்பவுமே வந்து நம்ம மக்களுக்கு அந்நியமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை வந்து என்ன நடக்குது, ஒரு அப்டேட்டாக வந்து என்னென்ன நடக்குது, ஏன்னா வந்து இது உலகத்தில் எங்கேயோ நடக்குது. ஆனால் நீங்கள் கடைசியாக சொன்ன பாயிண்ட் மாதிரி அவன் அங்கே குண்டு போட்டானா நமக்கு பெட்ரோல் விலை ஏறும், நம்மளோட அத்தியாவசியங்கள் மாறப்போகுது. ஸோ அப்படி நிறைய விஷயங்கள்
பெட்ரோல் விலை இல்லை, கத்திரிக்காய் விலை வரைக்கும் ஏறும்.
எல்லாமே நம்மளோட அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் பால்லேருந்து எல்லாமே ஏறதா போகுது. ஸோ வந்து அதை பற்றின நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி.